அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம இன்றைக்கி பார்க்கறது வந்து துலா ராசி. ஜோதிடத்தில் காலச்சக்கரத்தில் இரண்டாவதாக இருப்பது சுக்கிரனின் வீடான ரிஷப ராசிக்கு செல்லிருக்கிறார் குரு பகவான். அதனால் நம்ம துலா ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியின் மூலிமா என்ன விதமான மாற்றங்கள்லாம் ஏற்பட போகுது, எப்படிப்பட்ட பிரச்சனைகளெல்லாம் வரப்போகுது, அதுவும் இல்லாமல் இந்த துலா ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியின் மூலிமா என்னென்ன நற்பலன்கள் கிடைக்க போகுது, தொழில் வியாபாரம்லாம் எப்படி அமைய போகுது, குடும்ப வாழ்க்கை எப்படி அமைய போகுது, இந்த மே ஒன்றாம் தேதிக்கு அப்புறம் உங்களுடைய வாழ்க்கையில் ஏதாவது ஒரு அற்புதம் நடக்குமா அப்படின்னு காத்துக்கிட்டு இருந்தவங்களுக்கு இனி என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் முழுமையாக சொல்லியிருக்கோம். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் துலா ராசிக்காரர்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது துலா ராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. வாங்க, நம்ம துலா ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறமா என்னென்ன நற்பலன்கள்லாம் கிடைக்க போகுது, குரு பெயர்ச்சி உங்களுக்கு யோகமாக அமைந்திருக்கா அப்படிங்கிறது தான் உங்களுடைய முதல் கேள்வியாக இருக்கும். அதை தான் நம்ம இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். பார்க்குறதுக்கு முன்னாடி ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையம் மூலிமா உங்களுக்கு இருக்கும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு தீர்வு தந்துட்டுருக்கிறாரு ஜோதிடர் பவன் நம்பூதிரி. மேலே ஸ்க்ரீனில் அவருடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. நிச்சயமாக உங்களுடைய பிரச்சனைக்கு நல்ல ஒரு தீர்வு வழங்குவார் ஜோதிடர் பவன் நம்பூதிரி. வாங்க, நம்ம துலா ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி அமைந்திருக்கு, இந்த குரு பெயர்ச்சி எப்போ ஏற்பட போகுது? இப்போ வந்து மேச ராசியில் இந்த குரு பெயர்ச்சி தற்போது பயணம் செஞ்சிட்ருக்கிறார் குரு பகவான். இந்த குரு பகவான் வந்து மே ஒன்றாம் தேதிக்கு அப்புறம் ரிஷப ராசிக்கு மாற இருக்கிறார். மே ஒன்றாம் தேதியில் நடக்கும் இந்த மாற்றத்தால் பல ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையவே புரட்டி போடக்கூடிய சில சம்பவங்கள்லாம் ஏற்பட போகுது. அதில் நம்ம துலா ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்லாம் கிடைக்க போகுது? இந்த குரு பெயர்ச்சி பொதுவாகவே பலவிதமான மாற்றங்களை ஏற்படுத்தும். அரசனையும் ஆண்டியாக்கும், ஆண்டியும் அரசனுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி பல ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த போகுது இந்த குரு பெயர்ச்சி. சிலருக்கு வாழ்க்கையை அடியோடு மாற்றி போடும், குணநலங்களையும் மாற்றக்கூடியது. அப்படிப்பட்ட இந்த குரு பெயர்ச்சியானது காலச்சக்கரத்தில் இரண்டாவதாக இருக்கும் சுக்கிரனோட வீட்டில் ரிஷபராசிக்கு செல்ல இருக்கிறார் குரு. ஜோதிடத்தில் சில கிரகங்களின் நகர்வு என்பது ரொம்ப முக்கியமாக பார்க்கப்படுது. அதிலும் சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி இதெல்லாம் ரொம்ப முக்கியமாக பார்க்கப்படுது. அதில் இந்த குரு பெயர்ச்சிங்கிறது ரொம்ப முக்கியமாக ஒன்றாக பார்க்கப்படுது. அதனால் என்னென்ன மாற்றங்கள்லாம் ஏற்பட போகுது, இந்த குரு பெயர்ச்சி நடக்கும்போதெல்லாம் பல ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையை அப்படியே பாசிட்டிவாக மாற்றிடும். அதே மாதிரி நம்ம துலா ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்களை ஏற்படுத்துது அப்படிங்கிறத தான் நம்ம இந்த வீடியோவில் விளக்கமாக பார்க்குறோம்.
குரு உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்துக்கு வருகிறார். குரு உங்களை பார்க்காமல் மறைந்து இருக்கிறார் என்பதனால் ஒரு சின்ன சின்ன விஷயங்களில் சின்ன சின்ன மாற்றங்கள் ஏற்படும். அதே மாதிரி சின்ன மாற்றம் அப்படின்னா வேலைக்கு போயிட்டுருக்கீங்க, இந்த வேலையில் ஏதாவது வருமானம் கிடைக்குமா, இல்லை வேறு ஏதாவது வேலைக்கு செல்லலாமா அப்படின்னு முயற்சி செய்தவங்களுக்கு நல்ல ஒரு பலன்லாம் கிடைக்கும். அதே மாதிரி வெளிநாடு போகலாம் அப்படின்னு சில பேர்லாம் யோசிச்சுட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் வெளிநாடு போவதற்கான யோகாலாம் இருக்கும். ஆனால் அதில் வீட்டை விட்டு கிடம்ப குடும்பத்தை விட்டு வெளியில் போகிறதுக்கான இது இருக்கும். அதனால் கொஞ்சம் மன வருத்தத்தில் சில பேர்லாம் இருக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. ஆரோக்கியம் கொஞ்சம் சிறப்பாக தான் இருக்குது. இருந்தாலும் சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்பப்போ வர்றதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கிறது நல்லது. குடும்பத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். ஒரு சில பேருக்கெல்லாம் மனஸ்தாபங்கள் நிறைய வரும். குடும்பத்துலேயும் ஒரு கணவன் மனைவி அதே மாதிரி பிள்ளைகளால் சின்ன சின்ன பிரச்சனைகள் எல்லாம் வர்றதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. திருமணம் ஆகாது இருந்தால் ஆண் பெண் இருபாலருக்குமே திருமண வரன் கூடி வர்றதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. சில பேர்லாம் வேலை நிமித்தமாக இடமாற்றம் செய்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. வேலையை இருக்கிற வேலையை விட்டு வேறு ஏதாவது வேலைக்கு போகலான்னு முயற்சி செய்தவங்களுக்கு நல்ல ஒரு புதிய வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. முகமும் நல்ல ஒரு பொலிவுடன் செயல்படும் இந்த குரு பெயர்ச்சிக்கு. தனியாக ஒரு தன்னம்பிக்கையும் தைரியமும் அதிகரித்து காணப்படும் நம்ம துளாராசிக்காரர்களுக்கு. இந்த குரு பெயர்ச்சி ஒரு முறை உங்களுக்கு நல்லதை விட கெட்டதையே கொஞ்சம் அதிகமாக கொடுக்கும் நிலையில் இப்போ இருக்கிறார். காலச்சக்கரத்தில் இரண்டாவதாக இருக்கும் சுக்கிரனின் வீடான ரிஷப ராசியில் செல்லிருக்கிறார் குரு. இதற்கு முன்பாக உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துல இருந்தார். தற்போது எட்டாம் இடத்திற்கு மாற இருக்கிறார். துலா ராசிக்காரர்களுக்கு பொதுவாகவே குரு பிரச்சனையை தருவார் அப்படின்னு ஜோதிட ரீதியாக சொல்லப்படுது. அந்த வகையில் பின்வரும் பிரச்சனைகள்லாம் நம்ம துலா ராசிக்காரர்களுக்கு ஏற்படலாம். பிரச்சனைகள் அப்படின்னா வரன் தேடிட்டு இருக்கீங்க, கொஞ்சம் ஜாக்கிரதையாக வரன் தேடுங்க. இல்லை உங்களுடைய குழந்தைகளுக்காக பொண்ணுக்கோ அல்லது பையனுக்கோ யாருக்காவது ஒருத்தருக்கு வரன் தேடிட்டு இருந்தீங்கன்னா ஜாதகத்தை நல்லா பார்த்துட்டு அப்புறம் கிரகத்தையும் நல்லா பார்த்துட்டு அதுக்கப்புறம் வரன் தேடுங்க. ஏன்னா கொஞ்சம் சின்ன சின்ன பிரச்சனைகளாக போய் நீங்கள் மாட்டிக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. கொஞ்சம் கவனமாக வரனை தேர்ந்தெடுக்கிறது நல்லது. அதே மாதிரி போக்குவரத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. விபத்து இந்த மாதிரி ஏற்படுவதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. கவனமாக இருங்க. வண்டி வாகனங்கள் செல்லும்போது பார்த்து கவனமாக செல்லுங்க. அதே மாதிரி வண்டி வாகனங்களில் ஏதாவது டூ வீலர்லாம் எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருந்துச்சுன்னா ஹெல்மெட் போட்டுக்கிட்டு போங்க. மற்றபடி அதிகமாக நீங்கள் வெளியில் பயணம் செய்கிறத, வெளியில் எங்கேயாவது போகிற மாதிரி சுற்றுலாத்தலங்கள் இந்த மாதிரி வெளியில் அதிகமான தூரமாக எங்கேயாவது போகிறதா இருந்ததுன்னா கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறது உங்களுக்கு நல்லது. அதே மாதிரி உங்களுடைய பங்காளிகள் வ வகை உறவினர்களிடம் ஒரு சின்ன சின்ன மனஸ்தாபங்கள்லாம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. சில பேர்த்துக்கெல்லாம் சொத்து சம்மந்தமான பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பும் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. பழைய பணத்தோட தேவை உங்களுக்கு அதிகமாக இருக்கும். ஆனால் உங்ககிட்ட வரவு கம்மியாக இருக்கும். இதனால கையில் காசு நிற்க இல்லாததுனால ரொம்ப மன சங்கடத்துலேயும் மன போராட்டத்துலேயும் இருப்பீங்க. பணம் அதிகம் செலவாகிட்டே இருக்கும். ஏன்னா ஒரு சில உடல் உபாதைகள் இருக்கிறதுனால அப்பப்போ பணம் அதிகமாக செலவாகிட்டே இருக்கிறதுனால ம மனசில் ஒரு விதமான சலிப்பும் ஏன்டா இப்படி இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணமும் உங்களுக்கு தோண ஆரம்பிச்சிடும். ஆனால் வந்து கொஞ்சம் இதெல்லாம் தவிர்ச்சிங்கன்னா வர இருக்கிற நாட்களில் உங்களுக்கு அற்புதமான பலன்கள் அனைத்துமே கிடைக்கும். யாருக்கும் வாக்கு கொடுக்காம இருக்கிறது நல்லது. நானாச்சி அப்படிங்கிற மாதிரி நீங்கள் போய் யார்கிட்டையும் வாக்கு கொடுக்காதீங்க. அந்த மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனையில் போய் மாட்டிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி யாருக்காவது கடன் வாங்கி தரதோ அல்லது நானே கடன் வாங்குகிற நிலமையில தான் இருக்கிறேன், நான் யாருக்கு போய் கடன் வாங்குறது அப்படின்னு, சரி யாராவது தெரிஞ்சவங்களுக்கு கடன் வாங்கி கொடுக்குற மாதிரி இருந்துச்சுன்னா அதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி முன்ஜாமீன் இந்த மாதிரி யாருக்கும் போடாதீங்க. ஏதாவது பத்திரங்களில் வந்து கையெழுத்து போடுற மாதிரி இருந்ததுன்னா ஒன்றுக்கு ரெண்டு முறை படித்து பார்த்துட்டு கையெழுத்து போடுறது நல்லது. இதெல்லாம் வீடு நிலம் இந்த மாதிரி ஏதாவது வாங்குற மாதிரி இருந்துச்சுன்னா இல்லை அதில் வெள்ளங்கமாக ஏதாவது இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அதை அவாய்ட் பண்ணுறது கொஞ்சம் நல்லது. ஏன்னா ஏற்கனவே உங்களுக்கு வில்லங்கத்தில் போய் மாட்டிக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் நிறைய இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு இந்த மாதிரி வில்லங்கமாக இருக்கிற நிலத்தையோ அல்லது வீடையோ அல்லது ஏதாவது தொழிலையோ இந்த மாதிரி எந்த ப வில்லங்கமாக இருக்கிறத கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறது உங்களுக்கு நல்லது. தவறாமல் இதை செய்து பாருங்கள். அதே மாதிரி சில பேருக்கெல்லாம் வயிறு சம்மந்தமான பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய மருத்துவரோட ஆலோசனை பெற்று அதன் பிரகாரம் செயல்படுறது ரொம்பவும் நல்லது இந்த துளாராசிக்காரர்களுக்கு. இந்த துளாராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் அப்புறமா என்ன நற்பலன்கள்லாம் கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அதே மாதிரி இந்த துலா ராசியில் பிறந்த சித்திரை மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவர்களுக்கு சுக்கிரனை ராசிநாதனாக கொண்ட அவங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறமா உடல் பலமும் தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றமும் எதிரிகளை வீழ்த்தும் திறனும் நல்ல வலிமை மிக்கவராகவும் செயல்படுவீங்க. இது நாள் வரையிலும் நிறைய கஷ்டம் நிறைய பிரச்சனைகளை சந்தித்த உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறமா நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். உங்களுடைய உழைப்புக்கு நற்பலன்கள் அனைத்துமே கிடைக்கும். அதே மாதிரி புதிதாக யாராவது நண்பர்களோ அல்லது தொழிலோ ஏதாவது தொடங்குற மாதிரி இருந்துச்சுன்னா அதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறது நல்லது. ஏன்னா இந்த டைமில் இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறமா உங்களுக்கு வருமானம் கொஞ்சம் குறைவாக தான் இருக்குது. அதனால் நிறைய பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. செலவுகளை பார்த்து கவனமாக செலவு செய்கிறது ரொம்பவும் நல்லது.
மேலும் உங்களுக்கு இருக்கும் பிரச்சனைகள் கஷ்டங்கள் அனைத்தும் தீர்வதற்கு அருகில் உள்ள அம்மன் ஆலயங்களுக்கு சென்று வெள்ளிக்கிழமை தோறும் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட்டுட்டு வாங்க. அதே மாதிரி சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறமா நீண்ட நாட்களாக இருந்த பிரச்சனையெல்லாம் நல்ல ஒரு தீர்வுக்கு வரும். தேவைகள் தக்க சமயத்தில் பூர்த்தியாகும். முக்கிய முடிவுகளை எடுக்கும்போது கவனமாக முடிவெடுக்கிறது நல்லது. பூர்வீக சொத்து சம்மந்தமான சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி சிலருக்கு புதிய பொறுப்பும் பதவியும் வந்து சேரும். அதன் மூலிமா நல்ல ஒரு முன்னேற்றம் இருந்தாலும் சின்ன சின்ன பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. கவனமாக இருக்கிறது நல்லது. நீங்கள் வந்து பௌர்ணமி அன்று அம்மனுக்கு குங்கும அர்ச்சனை செய்துட்டு வர்றது ரொம்பவும் நல்லது. அதே மாதிரி இந்த துலா ராசியில் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த ராகு கேது சஞ்சாரமும் குருவோட சஞ்சாரமும் நூற்றி இருபது நாட்கள் சிறப்பாகவே இருக்கும். இதன் மூலிமா நன்மையும் அதிகரிக்கும். தொழிலில் போட்டி இருந்தாலும் அதில் வெற்றி பெறுவீங்க. முயற்சிக்கு நல்ல லாபம் கிடைக்கும். அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. கவனமாக இருக்கிறது நல்லது. வியாழக்கிழமை அன்று குரு பகவானுக்கு முல்லை மலர் சாற்றி வழிபட்டுட்டு வாங்க. நற்பலன்கள் அனைத்துமே கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. Thank you.